வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி நிறுவனமான காரோடைய பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 100க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Qualification ITI, diploma, BE and Any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு மட்டும் ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் கூடுவாஞ்சேரி, இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. பொசிஷன் ப்ரொடக்ஷன், அசம்பிளி, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் கொடுக்குறாங்க. ஐடிஐ முடித்தவங்களுக்கு 14,000 ரூபா சம்பளம் plus attendance bonus. Diploma and any degree முடிச்சிருந்தீங்கன்னா 15,000 ரூபா சம்பளம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ். பிஇ முடித்தவங்களுக்கு 17,000 ரூபா சம்பளம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸாக கிடைக்கும். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு 3 ஷிஃப்ட் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஏ அண்ட் பி 2 ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். ஜாப் ரோல் நாப்ஸ் ட்ரைனர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. கேப் ரூட் கிண்டியிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலனா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலை இப்போ மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சிட்டோ இல்லை வேலை இல்லாமல் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.